வாங்க சாப்பிட்லாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு காலைல 2 கோதுமை தோசை. வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். தம்பியை குளிப்பாட்டியாச்சு. நானும் டை அடித்து குளிச்சிட்டேன். ஒரு ப்ரோக்ராம் இருக்குது தெரியுதுங்களா? என்ன டைனா இண்டிகோ ஹேர் டை. அது வந்து வந்து இந்த இதில் மட்டும்தான் ஒட்டும், முடியில் மட்டும்தான் ஒட்டும். மூஞ்சில் கையில் எதுலேயுமே ஒட்டாது. தைரியமாக ஷாம்பு மாதிரி எடுத்துகிட்டு நல்லா தலை தடவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல நின்றுட்டு குளிச்சிட்டிங்கன்னா நீங்களும் டிஆர் மாதிரி ஆகிடுவீங்க. சில பேர் கேட்டிருக்குங்க, சார் உங்களது டோப்பாவா விக்கான்னு கேட்டிருக்காங்க. பிடிச்சி வலிச்சாலும் வராது, ஓன் ஹேர் தான். ஓகேங்களா? ரைட். எங்கள் அப்பாவுக்கு வந்து முடி நிறைய இருக்கும், பட் வெள்ளையாக இருக்கும். எனக்கு நிறைய முடி இருக்குது, வெள்ளையாக இருக்குது. நான் கலர் மாற்றிக்கணும். இப்போ டிஆர் சார் மாதிரி கெட்டப் போட்டு நாளைக்கு போக வேண்டிய ப்ரோக்ராம் இருக்குது, அது அவசரம் தான். ஃபஸ்ட்டு இந்த டை அடிக்கிறப்போ வந்து மறைஞ்சி கிரைஞ்சி அடிப்பாங்க, கூச்சப்படுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, தைரியமாக அடிச்சிடுறது. நான் சொல்கிறேன், என்னோடய டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்து அதுக்கு நான் டை அடிச்சுக்கிறேன். வாங்க கோதுமை தோசை சாப்பிட்லாம். தவியா தக்காளி சட்னி செஞ்சு அம்டி சொன்னேன். ஆ பொடி வேணாம், இந்த இந்த பொடி வச்சுருக்காங்கன்னா பொடி வச்சுருக்காங்க. பார்த்தா குழம்பு இருக்குது. நேற்று குழம்பு பீர்க்கங்காய் குழம்பு வச்சுருந்தாங்க. நேற்று வெளியே சாப்பிட்டேன். நேற்று நம்ம வடிவேல் சார் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே சாப்பிட்டேன் பீர்க்கங்காய் தூக்கி. ஸோ இதெல்லாம் குழம்பு வேஸ்ட் பண்ணக்கூடாது. பீர்க்கங்காய் குழம்பு வந்து உடம்புக்கு நல்லது. அவ்வளோதாங்க. காலைல டிஃபன் 2 தோசை சாப்பிட்றேன். மதியானம் ஒரு கப்பு சாப்பாடு. இந்த முறுக்கு கிறுக்கு சிகடை கிகடை எதுவுமே கிடையாது. அத்தோட நைட்டு 2 தோசை இல்லாட்டி கொஞ்சம் சாப்பாடு ஒரு கப்பு. நேற்று மட்டும் ஆசைப்பட்டு நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோ போயிருந்தேன். அங்கே சம்சா குட்டி குட்டி சம்சா சூடாக இருந்துச்சு. ஆசைப்பட்டு 4 சம்சா ஒரு டீ சாப்பிட்டேன். அது சம்சா ஃபுல்லாக எண்ணெயாக இருந்துச்சு. இருந்தாலும் வெளியே போயிட்டு பசி எடுத்தால் என்னங்க பண்ணுறது? பசி எடுப்பெல்லாம் தண்ணி குடிச்சிடுறது. இப்போ சாப்பிட்றேன் இல்லையா, ஒரு ஒன் ஹவரில் கப கபன்னு பசி எடுக்கும், தண்ணி குடிச்சினே இருக்கிறது. இஷ்டத்துக்கு உடம்பு வளர்த்துட்டோம், கம்மி பண்ண வேணாமா? சரி ஓகே. மதியம் என்ன சமையல் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். மா நீ சாப்பிட்ற. ம் அடுத்த மாதம் மே 23, 24, 25 ப்ரோக்ராம் வந்திருக்கு, சென்னையிலே வந்திருக்கு. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு 4 ப்ரோக்ராம் வந்தால் சூப்பராக இருக்கும். 2000 3000ன்னு வச்சிங்களேன், 4 ப்ரோக்ராம் வந்தால் 12,000 ஒரு சமாளிச்சிடலாம். நம்மளும் கைக்கு செலவு காசு கொஞ்சம் தேவை இல்லையா? தம்பியை பார்த்துக்கிறது, யூரின் டியூப் வாங்குறது, யூரின் பேக் வாங்குறது, அதுக்கெல்லாம் ஓகேவா? தம்பிக்குன்னு ஒன்றும் இல்லைங்க. தம்பிக்குன்னு 10 பைசா கூட இல்லை. தம்பிக்குன்ட்டு ஒன்றுமே கிடையாது அவனுக்கு. என் தம்பி தம்பி அவ்வளோதான். என்ன பண்ணுது? எங்கள் அம்மா பெற்றுட்டு போயிட்டாங்க. கூட போனது யாரும் திரும்பி கூட பார்க்கறதில்ல. மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படியே பார்க்க வந்தாலும் எங்கள் அம்மா சாவுக்கு வந்தாங்க, அடுத்து எங்கள் அப்பா சாவுக்கு வந்தாங்க. 24 வருஷம் கேப்பில். அவ்வளோதாங்க. வாழ்க்கையில் பணம் தான் முக்கியம். மணி is always ultimate, அவ்வளோதான் சொல்லுவேன். தம்பிக்கிட்ட ஒரு கோடி மதிப்புள்ள ஒரு வீடு தம்பிக்கிட்ட இருந்துச்சுன்னா சூர்யா எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? மனசே கஷ்டமாக இருக்குது. ஊரை ஏமாத்துறவங்க, கொள்ளடிக்கிறவங்க, கொலை பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க. இந்த காலத்தில் நீதி, நேர்மை, நியாயம் பார்க்குறவங்க ஒன்றும் பெற மாதிரி இல்லை. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொன்னோம், இப்போ சீட்டு பிடிக்கிறாங்க, வீடு வீடாக சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு பிடிச்சிட்டு ஊரை விட்டு ஓடிடுறாங்க. ஊரை விட்டு ஓடி அவங்க செட்டில் ஆகி நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த பணம் கட்டவங்கலாம் நாமத்தை போட்டுன்னு, ஓ ஐயோ பொண்ணுக்கு சேர்த்து வச்ச காசு போச்சே, பையனுக்கு சேர்த்து வச்ச காசு போச்சு சொல்லிட்டு அலறதை நேரே நான் பார்த்துருக்கேன். நம்ம கக்கன் பிரிட்ஜ் என்ன பார்த்துருக்கேன். எங்கள் ஏரியா, நான் பார்க் வாக்கிங் போவேன் இல்லையா, அது பின்னாடியே ஒரு அம்மா ஒரு சீட்டு பிடிச்சாங்க. அந்த அம்மா நல்லா தெரியும் எனக்கு. போகிற போகிறப்ப விஷ் பண்ணுவாங்க, ஸ்கூட்டர் தான் போவாங்க, ஸ்கூட்டர் தான் வருவாங்க. எங்கள் ரோடு எல்லாமே அந்த அம்மா கிட்ட சீட் போட்டாங்க. தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, அப்புறம் வேறு என்னமோ சீட்டு சொல்லுவாங்க, ஏழை சீட்டு, அந்த மாதிரி போட்டு கிட்டத்தட்ட 1.5 கோடி ஒரு நாள் நைட்டு எஸ்கேப் அந்த பார்க்கு பின்னாடி. ஓன்னு போலீஸ்காரங்க வந்தாங்க, இங்கிலீஷ்காரங்க வந்தாங்க, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. ஓடினவங்க ஓடினவங்க தான், பணம் கட்டினவங்க ஏமாந்து போனாங்க. ஸோ என்னுடைய சின்ன அட்வைஸ், பணத்தை வந்து யாருக்கிட்டையும் நீங்கள் நம்பி தராதிங்க. ஒன்று பேங்கில் போடுங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. வட்டி வந்து சொல்லிட்டு யாருன்னா கொடுத்தீங்கன்னா வட்டி 2 வாட்டி தான் வரும், அப்புறம் அசல் வராது. நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறதும் போடும், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருப்போம். ஓகேங்களா? இருங்க சாப்பிட்டு வரணும். அடிக்கடி இந்த தத்துவம் நம்மக்கிட்ட வந்துனே தான் இருக்கும். எங்கள் ஊர் சொல்லுவாங்க, மூக்கு புடப்பாக இருந்தால் அந்த தத்துவம்லாம் வரும்ன்ட்டு. அடுத்த வீட்டில் பார்க்கலாம். Thank you.
உங்களுக்கு நல்லது செய்யற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரும் எப்படி இல்லாதவா பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஆனா இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி. ஓகே, அவர் ரியாலிட்டி பேசியிருப்பாரு. ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட ஒரு கர்ச்சனையா பேசுவார். ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்ல.
ஏ போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், தான் பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஆ
என்ன இந்தியா எல்லாமே இருக்கு இந்தியாவில்.
போங்க போங்க போங்க,
ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம், ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம், ஒரு இந்தியா மனித சக்தியில 4.
நீங்களும் போங்க அப்படியே. போங்க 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 போங்க. நடுவில் ஓகே. ஏய்.
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு. வாழ வைத்த தெய்வங்களுக்கு அன்பு தமிழ் மக்களுக்காக.
அத்தாடி அண்ணனை பார்த்ததுல எப்படி சந்தோஷம் தருவா இன்னைக்கு அண்ணன் வந்து.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கோம். எங்களுடைய அன்பு நண்பர்.
நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
விரகத்தில் இவனும் வந்திருக்க.